என் மகனே வல்லரக்கா, செங்கோலும் உன் பொறுப்பு, சிம்மாசனம் உன் பொறுப்பு, நாடு எல்லாம் உன் பொறுப்பு, நகரம் எல்லாம் உன், ஊட்டி எல்லாம் உன் பொறுப்பு, பொக்கிஷமும் உன் பொறுப்பு, பணப்பெட்டி உன் பொறுப்பு, பாதாள உலகமெல்லாம் உன் பொறுப்பு. கண்ணை இமை காப்பது போல் கண்ணை இமை உலகத்தை பார்க்க வேணும்.
போடு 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 இந்த உலகத்தா போடு போடு போடு.
அப்படி ஒப்படைத்த வல்லரக்க
அந்த ராஜுலந்தா
அவனை புகழும் 56 தேசங்களுக்கெல்லாம் அதிபதியா வாழ்ந்து வருகின்றான்.
அந்த இளவரசன் வல்லரக்கன்.
அசுரகுல தலைவனாகவே வாழ்ந்து வருகின்ற பொழுது
ஆமோ
சிம்மாசனத்துல ஏறி உட்கார்ந்தான்.
ஆமா,
ஏறி உட்கார்ந்ததுமே அவனுக்கு வருது பார்த்துக்கோங்க, ஆணவம் தான்.
என்னது என்னது? அப்படியா?
அசுர அரக்கன் சிம்மாசனத்துல உட்காரும் போது 9 படி அமைத்தார்கள்.
இப்படி படியா போட்டு வச்சிருக்கானா?
இந்த 9 படியும் 9 நவக்கிரகம்.
சரி,
9வது படியை சனி பகவானை கொண்டு வந்து படியாக அமைத்தார்.
ஆமா,
இவன் 8 படி ஒழுங்கா மிதிச்சான்.
அந்த வந்திருக்க
9வது படியிலே சிம்மாசனத்துல இருக்க போறோங்கிற ஆணவத்தோடு ஓங்கி மிதித்தான்.
இப்ப வாங்கி படியில வச்சு யாருன்னா வேலைக்கு?
அப்பமே பிடிச்சான் இவனுக்கு 6.75 அரைக்காலும்
ஆமோ,
எத்தனடா?
அரையமுக்கால் அரையங்காலம் 9:45.
9.75.
அப்படியா?
ஏ ஆமாடா,
ஆமா, பத்தாச்சு. 6:45 அரைங்காலம், 9:45 13:45.
தம்பிட்ட காலம் கரெக்டா சொல்லுவோம்.
ஆமா, 12:15.
எனக்கு மேல வழிக்கு மேல பக்கத்துக்கே இருக்கான்.
அப்படியா?
வேலைக்கு மேல பந்தறிஞ்சிருக்கான்.
ஓ, வேலி மாதிரி பேக்கத்துக்கு எரிஞ்சிருக்கான்.
பேக்கத்துக்கு எரிஞ்சுட்டாங்க.
குல்லு குல்லு கொல்லணே. ஆமா, 6:45 அரைங்காலம்.
6.75 அரைக்காலும் 7.5.
எனக்கு பிடிச்சது யாருன்னா சனியா அட்டை மாட்டை தெரிய முடியும். ஆமா, ஒன்னா ரெண்டா
அம்மா
அரக்கனுக்கு பிடித்த 7.5 சனிய வல்லரக்க ராஜனுக்கு வல்லரக்க 7.5 அவன் பிடிக்க போறான்.
ஏழரை தனியா சனியை பிடிக்க போறாரு எனக்கு. போறா
இருப்பிடத்தை சனியன் அவன் பிடிக்க, சனியன் அவர் அவன் சங்கடத்தை
போறா பிடிக்க போறா பிடிக்க போறா போறா.
போடு போடு போடு.
அவன் 12 வருடமாக
வருடமாக
பாதாள உலகமெல்லாம்
உலகமெல்லாம் அரக்கன் வார போது
அரசு செய்து வார போது பஞ்சம் வந்து சேர்ந்துதையா.
சேர்ந்துதாயா உருண்ட பாஞ்சோ
மரக்கலத உருண்ட பஞ்சம், மன்னவர தோற்ற பஞ்சம்,
தோட்ட பாஞ்சோ உருண்ட பாஞ்சோ
நாளியத உருண்ட பஞ்சம், நாயகர தோற்ற பஞ்சம்,
தோட்ட பாஞ்சோ
ஆளாக உருண்ட பஞ்சம்,
பாஞ்சோ
அரக்கனை தோற்ற பஞ்சம், தாலி விற்றும் பீலி விற்றும் தலையளவு பஞ்சம் ஐயா.
ஐயோ
பிள்ளையை தாவில கொடுத்து தவிடு வாங்கி
உந்த பாஞ்சோ
பசியும் கொடுமையால கொடுப்பக்கிறதின்ற பஞ்சம். பஞ்சமாயிருக்கும் போது 56 அரசரெல்லாம் அரக்க மன்னராஜனுக்கு பகுதி பணம் கொடுக்கலைய ஐயா, பகுதி பணம்
கொடுக்கலையோ
அவனை பணிந்து நடக்கலைய.
நடக்கலையோ.
ஓட் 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 ஓட். அரக்கனுக்கு பகுதி கொடுக்கல, பணிந்து நடக்கல, இருசா கொடுக்கல, ஏனென்றும் கேட்கல.
கப்பம் காணிக்க கொடுக்க அரக்கனுக்கு
மக்கள் கையில செலும்பு இருந்தா தான் 10 ரூபா கொண்டு கொடுப்போம்னு நினைப்பு இருக்கும்.
10 நாட்டை உரி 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 கொடுக்க முடியும். வந்து
56 தேசங்களுக்கு அதிபதியாக வாழ்ந்து வருகிற அரக்கனானவன் 12 வருஷம் நாட்டுல மழை இல்லைன்னா என்ன ஆகும்?
இந்த இளவரச வல்லரக்கனுக்கு மக்கள் பஞ்சத்துல வாடுவாங்க. பிறகு நீதி கிடையாது.
ஏன் மழை இல்லை? அரக்கங்கிட்ட நீதி நேர்மை தயவுதாசனே கிடையாது.
கிடையாதா கிடையாதா?
பணப்பெட்டியை பார்த்தான் பணமெல்லாம் குறைஞ்சு போச்சு.
ஆமா சுவாமி,
பொக்கிசத்தை பார்த்தான் பொருளெல்லாம் குறைந்து விட்டது.
ஆமையோ,
களஞ்சியத்தை பார்த்தான் கஜனா காலி.
கஜனா காலியா போச்சு.
மந்திரி அழைத்தான், வாருமையா மந்திரிய மந்திரி, வாருமையா மந்திரிய
என்னையா மந்திரேயா யா மந்திரேயா
வார்த்தை ஒன்று சொல்லை கேளும்.
சொல்ல காளோ
56 தேசத்துக்கும் ஐயா பறையோச அடிக்கணுமே
தேக்கோவா அடிக்கணாம
அடிக்கணுமே, பகுதி பணம் வாங்கணுமே.
அம்மா வாங்கணாமோ.
அப்படி
போடு போடு.
அங்கே வல்லரக்கன் சொன்ன போது மந்திரியும் ஏது சொல்வார்? மன்னா வல்லரக்கா, 12 வருஷமா நாட்டுல மழை இல்லையே, நான் போய் எப்படி துணிந்து மன்னர்கள்ட்ட பகுதி வேணும்னு கேட்க முடியும்?
ஏ இளவரசா வல்லரக்கா. ஆமா, கப்பவோ காணிக்க கேட்க முடியாது.
பகுதியை கொடுத்தா தானையா நான் வாங்கிட்டு வருவேன்.
நான் என்ன செய்ய முடியும் சாமி?
பதிலுக்கு எதுவும் கொடுத்தாங்கன்னா, ஏ மந்திரி, பகுதி கொடுத்தா வேங்காந்து என்கிட்ட கூட, அடி கொடுத்தா நீர் வச்சுக்கணும்.
நான் வாங்கி தோழில பட்டு வர முடியும்? ஏ மந்திரி. ஆமா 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 ஆமா, முது அவருக்கு அவலமாக வாங்கிடுவாரு.
கட்டக்கார முதவும் தாளக்கார முதவும் தான் அகலமா இருக்கு.
இப்ப சொட வந்து இருக்கு, அதான் அடி தாங்கிடுவாரு.
லாபம் எனக்கு, நஷ்டம் வந்தா நீங்க வச்சுக்கோங்க.
அதனால நீங்க லாபத்தை வாங்கி நஷ்டத்தை வாங்கிக்கோங்க. ஆமா, எது யாரு
56 அரச மன்னர்களுக்கு அடித்தார் பறையோசை.
பறைய வச்சு அடிச்சு.
அரச மன்னர்கள் ஒன்று கூடினார்கள்.
ஆமா ஆமா ஐயா.
அடே மந்திரி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா உங்க மன்னன் சொன்னார்னு இங்க வந்து ஒத்த முரசு அடிச்சுக்கிட்டு இருப்ப.
ஏ மந்திரி இருந்தா. ஆமா,
அசுரனாகப்பட்ட ரிஜுமுகாவர்ணன் வாழ்ந்த போது நீதி நேர்மை தயவுதாட்சணை இருந்தது.
மாதம் 3 மழை பெஞ்சிருக்கு.
மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, வருஷத்துக்கு 3 பூ விளைந்தது, நாங்களும் கொண்டு வந்து கொடுத்தோம்.
ஆமா, 30 தான் விழுந்திருக்கு.
அந்த காலம் மாதம் 3 மழை, வருஷத்துக்கு 3 பூ விளைந்தது. யார் யாருக்கெல்லாம்?
நான் குடத்துக்கார வீட்டு குடத்துக்கார ஒரு மழை
யாருக்கு பெய்த பெய்யலையா? என் மகனுக்கு மழை பெய்யும், அவனுக்கு நிச்சயமா பெய்யும்.
பெய்யாம அவனுக்கு மழை பெய்யாம இருக்குமா?
ஐயா, அவனை மாதிரி ஒரு பிள்ளைய நீங்க பார்க்க முடியாது.
ஏ அப்பா, வாயில வாரவரம் பொய் தான்.
உண்மையை சொன்னா யாரு நம்புதா?
அதானே பொய் சொன்னாதான் நம்ப வேண்டி இருக்கு.
அவன் பொய் சொன்னானே உண்மையை சொன்னானே, பெத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கானா?
சொன்னானே. ஆமா, அது உண்மைதான்.
பேர்வையும் கொடுத்துட்டாங்களா?
ஆமா, ஆனை பூனமா பூனை ஆனைன்னு சொல்லி உருட்டி பரட்டி காரியம் உலகம் நடந்துட்டு தான் இருக்கு.
காலத்துக்கு தகுந்த கோலம் போட்டா தான் ஜெயிக்க முடியும். என்னய்யா,
அதனால அவன் பிழைக்க முடியுமா?
யாருக்கு பெஞ்சது மழை?
அவனுக்கு தான் ஒரு மழை.
வேதங்கள் ஓதுகின்ற வேதியருக்கு ஒரு மழை பொழிந்தது.
ஆமா, வேதம் ஓதிய வியாதியருக்கு ஒரு மழை.
சமஸ்கிருதம் படித்த ஒரு அந்தன பிராமணால் வந்து ஒரு கோயில்ல கல் சிலை வச்சாங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா,
நம்ம வீட்டு வழக்கும் யாக வழக்க கூப்பிடுவாங்க.
அவன் கனக மழை சொல்றாங்க.
அவர் படித்த வேதங்களை ஓதி லட்சம் உரு சொன்னா அந்த கல் சிலையில இருக்கும் தெய்வம் அவற்றை என்னன்னு கேட்கும்.
ஆமா, என்னை யார் கூப்பிட எழுந்துக்கிட்டீங்களா அவற்றை வைத்து
அப்பேற்பட்ட வேதங்கள் ஓதுகின்ற வேதியருக்கு ஒரு மலையும், நீதி நெறியர் மதுரை ஆண்ட பொற்கை பாண்டியனுக்கு ஒரு மலை பொழிந்தது.
அவனுக்கு ஒரு மழையும், அந்த மதுரை ஆண்ட மன்னனுக்கு ஒரு மழை வச்சிருக்கு.
பாத கற்புடைய மங்கையருக்கு ஒரு மலை என பெஞ்சு.
கணவனே கண்ணண்ட தேவனு எந்த தாய்மார்கள் மதிக்கார்களோ அவங்களுக்கு பேசிக்காம மழை
இப்ப நாங்க மதிக்காம தூக்கி போட்டு மிதிக்கா செய்தோம்.
இல்ல. மதிக்கக்கூடிய தாய்மாருக்கு பேசிருக்க அந்த காலத்துல மழை.
அதானே.
ஆமா,
மதி இல்லைன்னா மிதிதான்.
மதிக்கட்ட மிதியானா நான் பாவிப்பையா? ஆமா.
அனுபவம் இருக்குல்ல.
மில்லுக்கு போயிட்டு சுட்ட பண்ணி வீட்டுல கொண்டு மிதிதான். ஆமா, 7,000 கிடைச்சா ரெண்டாயிரம் சொல்லித்தானோ.
அவன் என்ன சொல்லாமனா மதியோட பிழைக்கலைன்னா மிதிதான்னு சொல்லுவான்.
ஐயா, ஓ மதியம் பிரகடனம் மிதியானோ?
அதுக்கு அதுதான் மதி இல்லைன்னா மிதிதான் தான்.
சொல்ல சரிதானப்பா. உண்மைதானே?
அந்த காலம் வீட்டுக்காரர் வடக்க மதுரைக்கு போயிருந்தா தாய்மார்கள் வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டாங்க.
சில கிழவி காலை நீட்ட மாட்டான்.
வீட்டுக்காரர் செல்லும் திசையை பார்த்து நீட்டினா அவரையே மிதிச்சத மாதிரியா.
ஓ, அதனால காலை நீட்ட மாட்டாளா?
தெற்க கன்னியாகுமரிக்கு போயிருந்தா தெற்க பார்த்து கால் நீட்ட மாட்டாங்க.
நீட்ட மாட்டான், நீட்ட மாட்டான்.
புருஷன் பேரை பெண்ணா பிறந்தவ அந்த காலம் சொல்ல மாட்டாங்களாம்.
ஏன் புருஷ மனுஷனா புருஷல ஜவான்னு சொல்லுவான்.
அவர் வேறு கற்பையான் இருந்தா தாய்மார்கள் கடையில கருப்பட்டின்னு கேட்க மாட்டாங்க.
ஆமா, இருக்கு இருக்கு. ஆமா, அந்த பேரு சொல்ல மாட்டான், உச்சரிக்க மாட்டான் கருப்பட்டின்னு. ஆமா,
புதிய சாமன் இருந்தா புலின்னு கேட்க மாட்டான்.
ஏன் பாதத்துக்கு இருந்து போயில கையை காமிச்சிட்டு போவான்.
இருளப்ப சாமன் இருந்தா தாய்மார்கள் இஞ்சின்னு கேட்க மாட்டாங்களாம்.
ஓ, கடல் வரி ஈம்பா.
சீனிவாசமன் இருந்தா அந்த அம்மா சீனி தாங்கன்னு கேட்க மாட்டான்.
ஓ, பஞ்சாயத்துல கேப்பாளா?
இனிப்பு இருக்கான்னு கேட்பான்.
ஓ, இனிப்பிடி கேப்பாளா?
அது என்ன பஞ்சாச்சாரம்? அது திருநாரியா பஞ்சாரையா?
அப்படியா? பஞ்சார பஞ்சார. ஆமா, பஞ்சாயத்துமா? அப்படியா? அந்த பஞ்சாரம் வீட்டுல இருக்காரு, இந்த பஞ்சாரம் சீனி. ஆமா, அதுக்கு என்ன இருக்கட்டும், அதுக்கு ஒண்ணு தானே.
அப்பேற்பட்ட தாய்மார்களுக்கு அந்த கால மழை பொழிந்தது.
மழை பெஞ்சிருக்கு.
இப்பமும் மழை பொழிகிறது.
யாருக்கு?
அரிசி விற்றிடும் அந்தனருக்கோர் மழையும், வரிசை தப்பிய மன்னருக்கோர் மழையும், புருஷனை கொன்ற பூவையருக்கோர் மழை என தூவிக்கிட்டு போகுது.
அவருக்கு ஒரு மழையும். ஆமா, ஏ காத்து வாக்கு எப்படி போகுது அது மாதிரி போகுது.
அதனாலே மந்திரி, புருஷனை கொன்னாங்கன்னா எப்படி கொன்னாங்க?
ஏ மந்திரி, எப்படி கிடையாதா?
அடிச்சு கொன்னாங்களா? கல்லால் அடிச்சாங்களா? தடியால் அடிச்சாங்களா?
அப்புறம் எப்படி சொன்னாங்க?
அந்த காலம் வீட்டுக்காரர் அடிச்சாருன்னா ஒரு செவிட்டுல அடிச்சா மறு செவிட திருப்பி கொடுப்பாளாம், அடிச்சுட்டு போங்கன்னு.
ஐயா நான் என்ன குற்றம் செய்தேன்? ஆமா,
அவர் அடிக்க கைய வாங்கினா தாய்மார்கள் சிரிச்சுக்கிட்டே, எதுக்கு அடிக்க வரிய, நம்ம என்ன தப்பு பண்ணுனேன், கம்ப கீழே போடுங்க, பிற பாத்துக்கலாம், ஒரே வாக்குல முடிக்கிட்டு நிக்காதங்க.
ஏய்யா கம்ப கீழே போடுங்க. ஆமா,
ஏன்னா அவர் அப்படியே மனம் குளிர்ந்து கீழே போட்டுருவாரு.
அவர் கம்ப கூட கடையை பார்த்து போயிடுவாரு.
எப்ப அவர் கைய கம்ப எடுத்து வாங்கினாருன்னு வச்சுக்கோங்க, நீ அடி பார்ப்போம், நீ அடி பார்ப்போம்.
எட்டி பிடிச்சுக்கிடுவா, அப்படி எழுதிக்கிட்டு இருப்பா. அப்படி நீ அடிய எங்க அண்ணமார்ட்ட சொன்னவன்னு வச்சுக்கோங்க, உன்னை சடக்க வந்து உரிவாம்பா. ஆமா, இப்ப தாய்மார் அப்படிதான் சொல்லுவாங்க.
அவர் பைத்தியார மனுஷன், அவர் பாட்டுல அவர் வீட்டுல இருப்பாரு, இவ இழுப்பாங்க. எங்க அண்ணன் வந்தாமனு வை, அவருக்கு ரெண்டு ஏச்சி வாங்கி கொடுக்க தானே.
என் அண்ணன் சேர்த்து விடுங்க, உங்க சடக்க உரிவாம்பா. ஆமா
அப்ப உங்க அண்ணன் வந்தா என்ன வரணும், கூட 4 குடும்பம் கொடுக்கத்தான் செய்வார்.
ஆமா, அப்படியே சொல்லக்கூடாது அப்படி. ஆமா ஆமாய்யா,
அதே மாதிரி அடிச்சுட்டு போனாருன்னு வச்சுக்கோங்க, என்ன அடிச்சுட்டா போற, ஏன் வியாதியில போவான், நீ போனவன் திரும்பி வராம போவ
ஆமா, நீ விளங்குவியா? அப்படி எத்தனை பெண்கள் திட்டுவா?
சொல்லால் கொள்கின்றார்கள் தாய்மார்கள்.
ஆமா,
அவர்களுக்கு மழை என தூவிக்கிட்டு போதான்.
சரி.
அதனாலே ஐயா மந்திரி, நீதி நேர்மை தயவுதாசனே அரக்கனுக்கு இல்ல, அவனுக்கு பகுதி வேணுமானா வாரும் ஐயா மந்திரிய வார்த்தை ஒன்று சொல்லு.
என்ன என்னையா கிடையாது. அவையா
உங்கள் மண்ணே அரக்கனு பகுதி போனா வேணுமா, படையெடுத்து வரவும், இருசாப்பானா வேணும், இருசாப்பானா எதிர்த்து சண்டைக்கு தான்.
கணக்கு சொல்லு யானுமானோ யானுமானா சொல்லு எங்களுக்கு சண்டைக்கு தாரும் சொல்லு
அட சண்டை கொடி நாட்ட சொல்லு,
நாட்ட சொல்லு
சண்டை செய்து பார்த்திடலாம்.
பாத்திடலா
இத்த கொடி நாட்ட சொல்லு,
நாட்டை சொல்லு
யுத்தம் செய்து பார்த்திடலாம்.
பாத்திடலா
மல்லு கொடி நாட்ட சொல்லு,
நாட்டை சொல்லு
நாட்டை சொல்லி மல்லு செய்து பார்த்திடலாம்.
பாத்திடலா. போட் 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 அரே மந்திரி சொல்லையா போடு போடு போடு.
அடடே வாரும் ஐயா மந்திரிய, உங்க மண்ணை அரக்கனுக்கு மண்டை பெலம் இருந்துதானா, அவனை மல்லுக்குத்தான் வரவும் சொல்லு. நெஞ்சு பெலம் இருந்துதானா யுத்தத்துக்கு வரவும் சொல்லு. அரசரெல்லாம் சொன்ன போதே அரசரெல்லாம் அந்த மந்திரியும்
யாரு சொல்வா? போடு போடு மந்திரியா
போடு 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 போடு. இங்க வந்தா அசுர அரக்கர்கள் எதிர்த்து நிக்காங்க, பகுதி இல்லைன்னு இவங்க விரட்டுதாங்க.
சண்டைக்கு நிக்காங்க. ஆமா,
அங்க போனா அரக்கன் பகுதி பணத்தை வாங்கிட்டு வான்னு விரட்டுதான்.
ரெண்டு தானே.
இந்த அரக்கன் நாட்டுக்குள்ள இருந்தாம்னா நம்மளுக்கு தான் ஐயா இடைஞ்சல்.
ஏ நமக்கு பொல்லாத ஆபத்து வந்துருமா?
அப்ப என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
நாட்டை விட்டே காட்டுக்கு அனுப்பணும்.
ஓ, வனவாசம் போனவன் வந்தா தர உண்டு.
காட்டுக்கு போனவே நாட்டுக்கு வந்தா தானே உண்டு.
ஆமா
அதனால அரக்கன் பக்கம் ஓடோடி வருகிறார் மந்திரி.
ஆமா சாமி
மன்னா வல்லரக்கா, 56 அரச மன்னர்களும் நான் பகுதி கேட்டு போனேன்.
யாரக்கா கேட்டு போன
அவங்க நிக்க நிலை சரியில்லை.
நிறுத்திருக்காங்களா?
ஓய் மந்திரி, எதிர்த்து நீ சண்டை போட வேண்டியதானே?
என்ன என்னால முடியல சாமி.
மன்னா வல்லரக்கா, 56 அரச மன்னர்கள் எல்லாம் உங்களை சண்டைக்கு வர சொன்னார்.
என்ன அரக்கா? ஆமோ சண்டை வச்சாரா?
சண்டை கொடி நாட்டை சொன்னார், யுத்த கொடி நாட்டை சொன்னார், உங்களை யுத்தத்துக்கு வர சொன்னார் ஐயா.
சண்டை பண்ண நடத்தினாங்களா? ஏ மந்திரி, என்னப்பா
ஏய் மந்திரி, என்னை பார்த்து ஒருவன் சண்டைக்கு வர சொன்னானா?
கேட்டு வந்தியா?
திரட்டு திரட்டு நம் படையை.
மன்னா பொறுங்க சாமி,
ஒரு காலத்திலே நம்மளுக்கு படைபலம் இருந்தது, வீரப்படை சூரப்படை எல்லாம் இருந்தது.
இப்ப நம்மளோட படை இல்ல, ஒரு படையும் மட்டும் இல்லையா?
இப்ப நம்மகிட்ட மூட்டைப்படை தான் இருக்கு.
ஏ அப்பா, மூட்டை படை சாப்பாடு படை தான் இருக்கும்.
வாருமையா வல்லரக்கா வல்ல, வாருமையா வல்லரக்கா வல்ல, வார்த்தை ஒன்று சொல்லை கேளும்.
வல்லரகா வல்லரகா நான் சொல்ல காலோவா
56 அரசர் எல்லாம் அவரை எதிர்த்து நாமல் பகுதியை வாங்குவதை விட
ஆமோ
அவர்கள் 56 அரச மன்னர்கள் ஐயா, நீங்களோ ஒரு நாட்டு மன்னர்,
ஆமா ஆமா சாமி, போனா செவிக்க முடியுமா?
உங்களால ஜெயிக்க முடியாது.
ஆமோ
சண்டைக்கு போனோமானா
போனோமானா
சயனிகளும் நமக்கு இல்ல,
நமக்கு இல்ல,
யுத்தத்துக்கு போனோமானா யுத்தப்பட நமக்கு இல்ல, மல்லுக்கு தான் போனோமானா மல்லுப்பட நமக்கு இல்ல.
போனோமானா இல்ல நமக்கும் இல்ல, போனோமானா இல்ல நமக்கும் இல்ல.
வாரும் ஐயா மந்திரிய.
யா மந்திரியோ சொல்லுங்க சாமி.
அப்ப நான் என்ன செய்யணும்? சண்டை செய்து நீங்கள் பகுதி பணத்தை வாங்குவதை விட
ஒரே ஒரு வழியா இருக்கு.
அவனே இவனே அலைவதை விட சிவனேன்னு போய் உட்கார்ந்துடலாமே.
என்ன செய்யணுமா? எனக்கு மந்திரி யா நினைக்கணுமா?
நீங்க ஆண்டவன நினைக்கணுமே.
ஓ
மண்ணா
இப்போ
இருந்தவமோ
இருக்கணுமா?
இருக்கவே,
ஓ
நீங்க பகவான நினைக்கணுமே, பாரத்தவன் இருக்கணுமே, சிவனால நினைக்கணுமே, சிறந்த தவம் இருக்கணுமே, கடவுளை நினைக்கணுமே, கடியதவம் இருக்கணும்.
ஓ
மன்னா வல்லரக்கா, ஆண்டவன் சிவனை எண்ணி வருஷம் 12 தவங்களை செய்து யார் உங்களை பணிந்தார்களோ அவங்களை பாதுகாக்கணும்.
ஏ வல்லரக்கா, அவங்க செய்து யாரு எதிர்த்து நிற்கார்களோ
எவர் உங்களை எதிர்த்தார்களோ அவங்களை எரிக்கணும்.
ஒடுக்கணும் ஒடுக்கணும்.
அப்படி ஒரு தூண்டுவாமணி வரங்களை பெற்று இந்த உலகத்தை அடக்கி ஒடுக்கி நீங்க ஆளலாம்டா.
ஆண்டவர் தான் நினைக்கணும்.
ஏ மந்திரி, ஆண்டவன் ஒரு ஆள் இருக்காரா?
அவன் எப்படி கோயிலுக்கு இருப்பான்?
ஆண்டவனை பார்க்கணும்னா எங்கேயா போனோம்?
ஆண்டவனு கடவுள் ஒரு ஆள் இருக்கா நினைக்காமனா எப்படி கோயிலுக்கு இருப்பான்? சாமி கும்பிட்டாலும் பாருங்களேன், கோயிலுக்கே போக மாட்டான். இல்ல அடிவாரத்துல முருகான்னு கும்பிட்டுக்கிடுவான்.
சரி, இப்போ போறோம், இப்போ போறோம்.
அப்ப கடவுள் ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னா அப்ப எப்படி சாமி கும்பிட்டு இருப்பான்?
ஆண்டவனை காண வேணுமானா யமயகிரி பர்வதத்திற்கு போக வேண்டும்.
ஓ, மனவனமா காடு காடா போகணுமா?
யமயகிரி மலையிலே ஈராறு வருஷம் தவங்களை செய்து நிச்சயமாக நீங்கள் இறக்கி வரத்தை வாங்கி இன்னும் ஒரு முறை இந்த உலகத்தை ஆளலாம்.
இருந்து தவம் செய்து ஏ அப்படி சொன்னார்ல மந்திரி.
மந்திரியின் சொல்லை கேட்டு வல்லரக்கனானவன்
ஆமோ
ஆண்டவனை நினைக்க வேணும், நினைக்க
நினைக்க வேணோ, அடா இருக்க வேணோ,
அருந்தவமாயிருக்க வேணும், தம பகவான நினைக்க வேணும்,
நினைக்க வேணோ,
நினைக்க வேணும், பாரத்தவன் இருக்க வேணும்.
இருக்க வேணோ. போடு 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 போடு.
ஐயா சிவனார நினைக்கணவன், சிறந்த தவ இருக்கணவன்,
ஓ ஏ ஆ
கடவுளை நினைக்கணவன், கடியதவன் இருக்கணவன். அடே மந்திரி, ஆண்டவனை கண்டு தவம் இருந்த அக்கினி வர வாங்கி வரும் நாள் வரைக்கும் என்னுடைய நாடு நகரம் மண்ணும் மனை பொன்னும் பொருள் அனைத்து உமது பொறுப்பையா
ஏ மந்திரி, அமர்சாமி கூட்டுதான் துறவாதான் உன் பொறுப்பு.
என்று அரக்கனோ மந்திரியிடத்திலே ஒப்படைத்தார்.
ஆமா,
மந்திரியோ சிம்மாசனத்துல இருந்து பார்த்தான், போனவங்கானே நம்மளுக்கு சொந்தம்.
போன காடி இருந்தோன்னு சொன்னானே. ஆமா,
ஆண்டவன் சிவபெருமாளை எண்ணி தவம் இருக்கணுமேயானா.
ஆமோ.